அப்போஸ்தல கிறிஸ்துவ சபை ஆவடி ஊழியம். ACA Avadi. Melpakkam. அப்படியே ரவுண்டு பில்டிங்காக கட்டுறாரு. அப்படியே கீழே இருந்து மேலே பெருசாகுது. Avadi ACA new building. Avadi ACA building கட்டின்னு இருக்காங்க புதுசாக. இங்கே மனுஷனுக்கு இருக்க வீடு இல்லை, வாடகை கொடுக்க காசு இல்லை. ஆனால் இது போய் ஏழைகளிடமிருந்து காசை வாங்கி ஏமாற்றி பயமுறுத்தி காசை வாங்கி பெரிய கட்டிட ஆலயங்களை கட்டின்னு இருக்காங்க. இது ஒரு வேதத்துக்கு விரோதமான செயல்.
இதான் முதல் முறை நாம் கட்டப்போகிற அல்லது கட்டி முடிக்க போகிற ஆலயத்தில் முதல் ஆராதனை இன்றைக்கு தான் நம்ம நடத்த போகிறோம். இது ஒரு பெரிய கிருபை. எத்தனை பேருக்கு சந்தோஷம்? கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேற்றி முடித்திருக்கிறார். ஆமென். நம்ம மத்தியில் பிரதர் பென்னி ஜோஷுவா வந்திருப்பது ரொம்ப சந்தோஷம். நம்முடைய சபையின் சார்பாகவும் குடும்பத்தின் சார்பாகவும் அன்போடு வரவேற்கிறேன். கர்த்தர் இப்பொழுது அவர்கள் மூலமாக நம்மை கர்த்தருடைய சமூகத்திற்குள்ளே நடத்துவதற்கு தேவன் உதவி செய்வாராக. எல்லாரும் நம்ம அன்போடு அவரை வரவேற்போம். ஆமென்.
Praise God, praise God. எவ்வளவு பெரிய சந்தோஷம். ஆமென். எல்லாம் தலைக்கு மேல முடிஞ்சவங்க தலைக்கு மேல கையை தூக்கி தட்டி ஆண்டவருக்கு ஒரு நன்றி சொல்லுங்களேன். எல்லா துதியும் எல்லா புகழும் எல்லா கனமும் எல்லா நல்ல கைகளை தட்டி கொஞ்ச நேரம். இது எங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு, இது தேவனுடைய கரம், இது தேவனுடைய கிருபை, இது தேவ தயவு. அவரே இதை செய்தார், அவர் கரமே இதை செய்தது.
ஆவடி ஏசிய சர்ச் 50 வருடத்துக்கு முன்னால் ஆவடியில், சென்னையில் இருக்க ஆவடியில் ஆரம்பித்தாங்க. அதுக்கு தாமஸ்ராஜ் அவர்கள் பாஸ்டராக இருந்தார். அந்த இடம் ஒரு இடுக்கமான ஒரு ரோட்டில் கொஞ்சம் இடத்துல சின்ன பில்டிங்காக கட்டியிருந்தாங்க. அங்கே மக்கள் அதிகமாக வந்தாங்க. காணிக்க கொட்டோ கொட்டுன்னு கொட்டுச்சு. ஆனால் இடம் போதலை. அதனால மேல்பாக்கம் பூந்தமல்லி, ஆவடியிலேருந்து பூந்தமல்லி போகிற வழியில் மேல்பாக்கம் என்ற இடத்துல ஒரு பெரிய ஒரு ஏக்கர் கணக்கில் ஒரு இடத்த வாங்கி அங்கே ஒரு பிரம்மாண்ட ரவுண்ட் பில்டிங், பிரம்மாண்ட கட்டடத்தை கட்டி அங்கே இப்போ முடிக்கப்பட்டிருக்குது. முதல் ஆராதனை பிப்ரவரி 2024 ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஒரு கூட்டத்துக்கு, அதுக்கு முன்னால் நடக்கிற கூட்டத்துக்கு பென்னி அவர்கள் சிங்கர் வர வச்சிருக்காங்க. பென்னி என்ன சொல்றாரு, இது எவ்வளோ நமக்கு பெரிய மகிழ்ச்சி அப்படின்றாரு. அதுக்கு மகிழ்ச்சின்னு உடனே இவங்க என்ன சொல்ல, ஆமான்னு இருப்பாங்க. யாரு இதை கேட்குறவங்க? பென்னி அவர்கள் சொன்னோன்னே இப்படி சொன்ன அவங்க ஆமா அலையாலுவான்னு இருப்பாங்க. இந்த மகிழ்ச்சி, அந்த இடத்துல இருக்க மகிழ்ச்சி அவர்களுடைய வீட்டில் இருக்குதா? அந்த இடத்துல ஆவடி அந்த சபை வளாகத்தில் இருக்கிற மகிழ்ச்சி வீட்டு நிலவரத்தில் இருக்குதா? கணவன் மனைவியோட அந்த மகிழ்ச்சி இருக்குதா? பெற்றோரோட அந்த மகிழ்ச்சி இருக்குதா? அண்ணன் தம்பியோட அந்த மகிழ்ச்சி இருக்குதா? உறவுகளோட அந்த மகிழ்ச்சி இருக்குதா? கேள்விக்குறிதா. இந்த மாதிரி கடவுளுக்கு ஒரு ஆலயம், கடவுளை வழிபட ஒரு ஆலயம், கடவுள் வழிபாட்டு தலங்கள் அதிகமாகினே போகுது. என்ன, கிறிஸ்தவர்களுக்கு ஒரு வழிபாட்டு தலங்களை கட்டின்னு போயின்னு இருக்காங்க. திருப்பதி, திருத்தணி இது போன்ற வழிபாட்டு தலங்கள், அயோத்தியில ஒரு வழிபாட்டு தலம், வேளாங்கண்ணியில் ஒரு வழிபாட்டு தலம், கடவுளுக்கு வழிபாட்டு தலங்கள் அதிகமாகி போயின்னு இருக்குது. இருந்தாலும் ஒரு தனி மனிதனுடைய சந்தோஷம், வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை. ஒரு தனி மனிதனுடைய பேங்க் பேலன்ஸ் ஜீரோ. ஒரு தனி மனிதனுடைய பேங்க் பேலன்ஸ் ஜீரோ. அந்த தனி மனிதனுடைய வருமானத்தை அதிகரிக்கிறதுக்கு என்ன வழி சொன்னாரு தாமஸ் ராஜ் மற்றும் அவருடைய மகன் Gabriel Thomas Raj, Michael Thomas Raj, Joel Thomas Raj என்ன வழி சொல்லிட்டீங்க ஐயா? ஒரு தனி மனிதனுடைய பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்க என்ன வழி, bible இருந்து என்ன வழி சொல்லிட்டீங்க? ஒரு கல்வி படிச்சு கல்வி கற்றால் இந்த உலகத்துல நல்லா இருக்கலாம்ன்ற ஒரு வார்த்தை இந்த 50 வருடத்துல நீங்க சொல்லியிருப்பீங்களா? உங்களை 50 வருட bible விளக்கத்திலிருந்து ஒரு வார்த்தை இந்த மாதிரி சொல்லியிருப்பீங்களா? கல்வி கற்றால் தான் இந்த உலகத்துல பிழைக்க முடியும், நல்லா இருக்க முடியும், அது bible சொல்லுது நீங்க சொல்லியிருப்பீங்களா? வாய் வராது. இந்த வார்த்தையெல்லாம் வாயில வராது. பணம் உன்னை பரலோகத்துக்கு கொண்டு போவாது, பதவி உன்னை பரலோகத்துக்கு கொண்டு போவாது. இந்த மாதிரி வார்த்தைகள் தான் அதிகமாக வந்திருக்கும். இந்த மூடத்தனமான முட்டாள்தனமான பைபிளில் இல்லாத வார்த்தைகள் அதிகமாக இங்க வாயில வந்திருக்கும். அதை கேட்ட மக்கள் எல்லாம் வறுமையிலையோ வியாதியிலையோ இன்னைக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லாத தடைப்பட்டு போய் ஒரு பேங்க் பேலன்ஸ் இல்லாத, சொந்த வீடு இல்லாத, நிம்மதியான வாழ்க்கை இல்லாத இன்னைக்கு வாழ்ந்துருக்காங்க. அவருடைய சபைக்கு போறவங்களே சரி, 50-60 வருடமா அவருடைய சபைக்கு போறவங்க இன்னைக்கு ஏழையாக தான் இருக்காங்க. தன் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு மாடா உழைக்கிறாங்க, கடின உழைப்பு உழைக்கிறாங்க, காசு கிட்ட மாட்டேங்குது, காணிக்கை அள்ளி அள்ளி கொடுத்துட்டாங்க அந்த காலத்துல. இப்போ ஒரு செலவு வருது, தன் குடும்பத்திற்கு ஒரு தேவை வருதுன்னும் போது அவங்க கிட்ட காசு இல்லை. மாசம் மாசம் 1000 2000 5000 10,000 காசு காணிக்கை கொடுத்து ஏசிய ஆவடி ஏசியால இன்னைக்கு பணம் மழை கொட்டுச்சு. மகாபெரிய பில்டிங் 100 500 200 கோடிக்கு மேல நீ செலவு பண்ணி கட்டடம் கட்டின்னு இன்னைக்கு பெருமை பேசிக்கிறாங்க. எங்க சர்ச்சு பெரிய சர்ச்சு, எங்க பாஸ்டர் பெரிய பாஸ்டர், இந்த மாதிரி ஒரு பெருமை தான் இன்னைக்கு, வீண் பெருமை தான் இன்னைக்கு நடந்துங்கிற ஒழிய ஒரு நல்ல வாழ்க்கை இன்னைக்கு வாழ முடியல. இந்த வீண் பெருமைகள் தான் இன்னைக்கு நடந்துங்க.
என் சர்ச்சு பெரிய சர்ச்சு, என் பாஸ்டர் பெரிய பாஸ்டர், ஒரு நல்ல பிரசங்கம் பண்ற பாஸ்டர், உன் பிரசங்கம் பண்ணி இவருடைய பிரசங்கத்தை கேட்டு என்ன பிரச்சனை ஒழிஞ்சது இந்த வாழ்க்கையில? நம்முடைய வாழ்க்கையில என்ன பிரச்சனை தீர்ந்தது? இந்த இவருடைய பிரசங்கத்தை கேட்டு, bible விளக்கத்தை கேட்டு நம்முடைய வாழ்க்கையில என்ன என்ன வளமான வாழ்க்கையை வாழ்ந்தோம்? ஒன்றும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. வேதத்திலிருந்து மறைபொருள் ரகசியம் தெரியாத இப்படிப்பட்ட வேத விளக்கவாதிகள் இருந்து நம்ம விலகி இருக்கணும். அதை தான் சொல்லுது bible. நான் சொல்லல, இவர்களை கண்டால் நீ விலகி ஓடு அப்படின்னு சொல்லுது bible, நான் சொல்லல. மனிதன் வந்து பகுத்தறிவோடு செயல்படணும். இந்த bible வந்து பகுத்தறிவு புத்தகம். இந்த பகுத்தறிவின் அடிப்படையில் நம்ம வாழ்ந்தா தான் வளமான வாழ்க்கை. கடவுள் ஒரு கட்டிடத்தை கட்டிக்கோ, அவங்க கைத்தட்டி காணிக்க போடு, காலமெல்லாம் எனக்காக நேரத்தை காலத்தை செலவு பண்ணி வாழ்க்கை வீணடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லல இயேசு கிறிஸ்து bible. ஆனால் மனுஷன் இன்னைக்கு சுயநலமாக வாழ்ந்து அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஆயிடுச்சு. இறை வழிபாடு ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஆயிடுச்சு. புரியுதுல? இது ஒரு ஒரு நேர விரயம், காலப்போக்கு அப்படியே மாறி போச்சு இன்றைய ஆன்மீக தலங்கள் எல்லாமே, ஆன்மீக வழிபாட்டு முறைகள் எல்லாமே. ஆன்மீகம் என்பது ஒரு மனிதன் நன்றாக வாழ வேண்டும், வளமான வாழ்க்கை, வியாதி இல்லாத வாழ்க்கை, இன்ப வாழ்க்கை, ஒரு செழிப்பான வாழ்க்கை வாழணும். இதுதான் ஆன்மீகம். கடவுள் பேரை சொல்லிட்டு கைத்தட்டிட்டு காணிக்க போட்டு தான் ஏழையாகின்னு இருக்கிறது ஆன்மீகம் அல்ல. இன்னைக்கு ஆன்மீகன்ற பேர்ல நம்ம எல்லாம் அறகுறை வாழ்க்கை தான் வாழ்ந்துக்கிறோம். ஆன்மீகத்தை என்ற பேர்ல நம்ம அறகுறை வாழ்க்கை. ஆண்டவனைய சரியா புரிஞ்சுக்கல, நம்முடைய ஆரோக்கியத்தை சரியா புரிஞ்சுக்கல, ஏன்னா கிட்னி ஃபெயிலியர் ஆகுதுன்றது சரியா புரிஞ்சுக்கல, ஏன் ஹார்ட் ஃபெயிலியர் ஆகுதுன்றது சரியா புரிஞ்சுக்கல, ஏன் பிரெயின் டியூமர் வருதுன்றது சரியா புரிஞ்சுக்கல, ஏன் வாயில பல்லு கொட்டுதுன்றது சரியா புரிஞ்சுக்கல, ஏன் கண் பார்வை போகுதுன்றதை சரியா புரிஞ்சுக்கல. இன்னைக்கு ஆன்மீகம் இதெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்தது கிடையாது. மனிதனுடைய ஆரோக்கியத்துக்கு ஆன்மீகம் முக்கியத்துவம். இந்த இன்றைய ஆன்மீகம், இந்த தேவையில்லாத bible இந்த விளக்கத்தை கொடுக்கிற இவர்கள் நம்முடைய ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படாதவங்க, நம்முடைய எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதவங்க இவங்க. நம்ம எக்கடானா கெட்டுப்போ, நீ எக்கடானா கெட்டுப்போ, எனக்கு காணிக்க கொண்டா, நான் 1000 பேர் லட்சம் பேர் காசை வாங்கி கோடி கோடியாக கொட்டி பெரிய பில்டிங் கட்டடத்தை கட்டி, அசையாத பில்டிங், பேசாத கட்டிடத்தை கட்டி நான் பெருமை அடையலாம் வாங்க. எப்படி நம்ம எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி, எல்லா காசையும் எல்லா உழைப்பையும் ஒன்றா கொட்டி நம்ம பெரிய பில்டிங் கட்டி நம்ம பெருமை அடையலாம் வாங்க. பாபேல் கோபுரம் கட்ட ஓடினவங்களை அடித்து துரத்துட்டார் ஆண்டவர். பாபேல் கோபுரம் கட்ட ஓடினால அன்னைக்கு அவங்கள அடித்து துரத்துட்டார். உன் கட்டடமும் வானா நீயும் வானான்றது நான் bible.
உன்னுடைய வழிபாடுகள் எனக்கு தேவையில்லை அப்படின்றார் இறைவன் இயேசு. இன்னைக்கு இந்த கிறிஸ்தவர்களுக்கு பைபிளும் புரியல, வசனமும் புரியல, வாழ்க்கையும் புரியல, பைபிளும் புரியல, சொந்த நம்முடைய பாடி செயல்பாடும் புரியல, எல்லாமே வீணாகி இன்னைக்கு எதிர்காலம் கேள்விக்குறியா நிற்குது. நண்பர்களே, இனியும் இந்த வாழ்க்கையை, இந்த ஒரு சிந்திக்காத செயல்படாத ஒரு வாழ்க்கையை, பகுத்தறிவு இல்லாத ஒரு சிந்தனையை நம்ம சிந்தித்துக் கொண்டிருந்தோம்னா ரொம்ப கஷ்டம். bible என்ற ஒரு பகுத்தறிவு புத்தகம். பகுத்தறிவோடு இந்த உலகத்தில் வாழ வேண்டும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.